Hello friends, இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது 10th standard social science lesson number 5 தான் பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு 4 லெசன்ஸ் நமக்கு வந்து சிலபஸில் கிடையாது. அதனால 5th லெசன்லேருந்து நம்ம ஸ்டார்ட் பண்ணிடலாம். லெசன் பேர் பார்த்தீங்கன்னா 19ஆம் நூற்றாண்டில் சமூக சமய சீர்திருத்த இயக்கங்கள். இதை பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம். வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். 19th செஞ்சுரியில் சமயம் சார்ந்த சீர்திருத்த இயக்கங்கள் பார்த்தீங்கன்னா ரெண்டு வகையாக பிரிக்கப்பட்டிருந்தது. ஃபஸ்ட்டு ஒன் வந்து சீர்திருத்த இயக்கம், இரண்டாவது வந்து இந்து புத்தெழுச்சி இயக்கம். இந்த சீர்திருத்த இயக்கத்தில் 3 பிரிவு இருந்துச்சு. அதாவது பிரம்ம சமாஜ்யம், பிரார்த்தனை சமாஜ்யம், அலிகார் இயக்கம். இது மூணுமே சீர்திருத்த இயக்கத்தை சேர்ந்தது. இந்து புத்தெழுச்சி இயக்கத்தை சேர்ந்தது 3. ஃபஸ்ட்டு ஒன் வந்து ஆரிய சமாஜ்யம், செகண்ட் ஒன் ராமகிருஷ்ண மிஷன், மூணாவது பார்த்தீங்கன்னா தியோபந்த் இயக்கம். அடுத்து சீர்திருத்தவாதிகள் எந்தெந்த ஊரில் யார் இருந்தாங்கங்கிறத பார்த்துடலாம். பூனேல வந்து ஜோதிபா பூலே, கேரளாவில் நாராயணகுரு மற்றும் ஐயன்காளி, தமிழ்நாட்டில் ராமலிங்க அடிகள் மற்றும் அயோத்திதாசர். அடுத்து வங்காளத்தில் தொடக்க கால சீர்திருத்த இயக்கங்கள். ஃபஸ்ட்டு நம்ம பார்க்க போகிறது ராஜாராம் மோகன் ராயை பற்றி தான் டீட்டெயில்ஸ் வந்து உங்ககிட்ட ஷேர் பண்ண போகிறேன். இவருடைய காலம் வந்து 1772லேருந்து 1833 வரைக்கும் தான் இவருடைய காலம். இவரின் தாய்மொழி வங்காளம். பிற மொழிகள் இவர் என்னென்ன கற்று வைத்திருந்தார்னா சமஸ்கிருதம், அரபிக், பாரசீகம் மற்றும் ஆங்கிலம். இது எல்லாத்திலுமே புலமை பெற்று திகழ்ந்தார். சமய சடங்குகள் மற்றும் சமூக மரபுகளையும் எதிர்த்தார். ஒரு கடவுள் கோட்பாடு, உருவ வழிபாட்டினை எதிர்த்தார். உடன்கட்டை ஏறுதல், அதாவது ஆங்கிலத்தில் சதின்னு சொல்லுவோம், குழந்தை திருமணம், பலதார மணம், இது எல்லாத்தையும் எதிர்த்தவர் யாருன்னா ராஜாராம் மோகன் ராய். இவர் தான் வந்து தொடக்க கால சீர்திருத்த இயக்கங்களில் முதல் முதல்ல இயக்கவாதியாக இருந்தது ராஜாராம் மோகன் ராய் தான். அடுத்து 1829 வில்லியம் பென்டிக், இவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா அப்போதைய தலைமை ஆளுநராக இவர் தான் இருந்தார். இவர் தான் வந்து உடன்கட்டை ஒழிப்பு சட்டத்தை கொண்டு வந்தது. இதற்கு உதவி புரிந்தது யாருன்னு பார்த்தீங்கன்னா ராஜாராம் மோகன் ராய். இவர் வந்து ஆங்கில கல்வியை ஆதரித்தார். 1828 ஆகஸ்ட் 20 பிரம்ம சமாஜத்தை நிறுவியவர் யாருன்னா ராஜாராம் மோகன் ராய். நிறுவப்பட்ட இடம் கல்கட்டா. கல்கட்டாவில் ஒரு கோவிலை நிறுவியிருப்பார். அதில் வந்து என்ன எழுதியிருப்பார்னு பார்த்தீங்கன்னா திருவுருவச் சிலைகள் எதுவும் வைக்கப்படவில்லை அப்படின்னு ஒரு வாசகத்தை ராஜாராம் மோகன் ராய் எழுதியிருப்பார். திரும்பவும் ஒரு தடவை ரிப்பீட் பண்ணிடுறேன். ஆக்சுவலாக நான் எந்த ஒரு டாப்பிக்கை சொல்லும் போது ஒரு 2 டைம்ஸ் ரிப்பீட் பண்ணிடுவேன். உங்களுக்கு வீடியோவை கேட்கும் போதே ஆட்டோமேட்டிக்காக அது வந்து மெமரைஸ் ஆகிடும். அதனால வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், அப்போ தான் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். சீர்திருத்த இயக்கத்தில் மொத்தம் 2 வகை: சீர்திருத்த இயக்கம், இந்து புத்தெழுச்சி இயக்கம்.
இந்த சீர்திருத்த இயக்கத்தை சேர்ந்த இயக்கங்கள் என்னன்னு பார்த்தீங்கன்னா பிரம்ம சமாஜ்யம், பிரார்த்தனை சமாஜ்யம், அலிகார் இயக்கம். இந்து புத்தெழுச்சியில் ஆரிய சமாஜம், ராமகிருஷ்ண மிஷன், தியோபந்த் இயக்கம். ஆக்சுவலாக பின்னாடி வந்து இந்த லெசன் ஃபுல்லாகவே இது பற்றின ஒவ்வொரு இயக்கத்தை பற்றின டீட்டெயில்ஸ் தான் நம்ம பார்க்க போகிறோம். பூனேயில் வந்து ஜோதிபா புலே, கேரளாவில் நாராயணகுரு மற்றும் ஐயன்காளி, தமிழ்நாட்டில் ராமலிங்க அடிகள் மற்றும் அயோத்திதாசர். நான் எப்படி நோட்ஸ் எடுத்திருக்கனோ அதேமாரி நீங்கள் ஃபாலோ பண்ணுங்கள். டபுள் கலர் யூஸ் பண்ணுங்கள். டிஃப்ரென்ஷியேட் பண்ணி எழுதினா மட்டும்தான் நமக்கு வந்து ரிவைஸ் பண்ணும்போது எது இம்பார்ட்டண்ட்டோ அது ஃபஸ்ட்டு நமக்கு செட் ஆகும். ராஜாராம் மோகன் ராய் காலம் வந்து 1772லேருந்து 1833. தாய்மொழி வங்காளம், சமஸ்கிருதம், அரபிக், பாரசீகம் மற்றும் ஆங்கிலம் இது எல்லாத்துலேயும் புலமை பெற்று திகழ்ந்தார். சமய சடங்குகள் மற்றும் சமூக மரபுகளை எதிர்த்தவர். ஒரு கடவுள் கோட்பாடு, உருவ வழிபாட்டை எதிர்த்தவர். 1829இல் வில்லியம் பென்டிக்குடன் இணைந்து உடன்கட்டை ஒழிப்பு சட்டத்தை ஒழித்தார். அடுத்து ஆங்கில வழி கல்வியை ஆதரித்தவர். பிரம்ம சமாஜத்தை எப்போ ஸ்டார்ட் பண்ணாருன்னு பார்த்தீங்கன்னா 1828 ஆகஸ்ட் 20 கல்கட்டாவில் தான் இவர் பிரம்மன் சமாஜத்தை நிறுவினார்.